அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இது டிஎன் எக்ஸ்ஏ போராலிருந்து நம்ம ஒரு எமர்ஜென்சியாக எமர்ஜென்சிக்காக நம்ம இந்த பதிவை பதிவிடுறோம். இதில் பாருங்கள், பின்னாடி நம்முடைய சிஆர்பி தோழர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தயாஜுதீன் பேர், அவர் பேர். அவருடைய உறவு மாமா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் அவருக்கு வந்து ரொம்ப blood போயிருக்குது. ஸோ திருச்சியை சார்ந்தால் இல்லை திருச்சி பக்கத்தில் உள்ள அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய யாராவது நீங்கள் லீவில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய உறவு முறைகள் யார் இருந்தாலும் சரி, ஒரு எமர்ஜென்சியாக ஒரு டிமாண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து A B negative A B negative blood வந்து தேவைப்படுது. ஸோ இந்த நம்பர் சொல்கிறேன், நீங்கள் அதே மாதிரி இந்த நம்பர் எழுதியிருக்கிறேன், seven zero one zero four three four three two three ஒன்று இந்த நம்பரு. ரெண்டாவது ஒரு number nine six two six three seven nine three seven six. மீண்டும் சொல்கிறேன், seven zero one zero four three four three two three இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னாக்கா nine three two six three seven nine three seven six. So இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி திருச்சியை சார்ந்த அந்த காவேரி ஹாஸ்பிட்டலில் அவங்க அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சர்ஜரி ஆல்ரெடி அவங்களுக்கு பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எமர்ஜென்சியாக இந்த blood தேவைப்படுது. அப்படி தேவைப்படக்கூடியவங்க இங்கே உடனே இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட யார்கிட்டயாவது ஏ பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வெகுமதி செய்யுமாறு தாழ்மையுடன் இந்த டிஎன்எக்ஸ்ஆர் டிஎன்எக்ஸ் சிஏபி வாரா மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. Thank you.